PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சட்டசபையில் நிறைய நிகழ்ச்சிகள் போச்சு, நிறைய பேச்சுவார்த்தைகள் போச்சு. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பேச நேரம் கொடுக்கல. அதனால் உங்களோட எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எல்லாரும் வெளிநடப்பு செய்துட்டாங்க. நேற்று ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர் வைத்திலிங்கத்துக்கு கூட அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இணக்கமாக நேற்று கேஷுவலாக பேசுனது நேற்று பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் உட்காந்துருக்கிறாரு, செங்கோட்டையன் ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க. அந்த வரிசையில் 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக சார்ந்த 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நடுவில் அவ்வளோ கேப்பு, ஓ பன்னீர்செல்வத்துக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையில ஒரு 3 பேர் உட்காரலாம். அந்த அளவுக்கு ஆக்சுவலாக அந்த ரோவே வந்து 3 பேர் உட்காரக்கூடிய, 4 பேர் உட்காரக்கூடிய இடம் அது. அதில் ஓ பன்னீர்செல்வம் ஒரு கார்னரில் இருக்கிறாங்க. இன்னொரு கார்னரில் 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் நடுவில் அவ்வளோ இடம் விட்டு உட்காருறதுங்கிறது ஓ பன்னீர்செல்வத்தோட செங்கோட்டையன் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இணக்கம் காட்டக்கூடாது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி வச்ச செக்கா அப்படிங்கிறது ஒரு பக்கம். சட்டமன்ற நிகழ்ச்சி தாண்டி இடி, அமலாக்கத்துறை ரைடு, ஐடி ரைடு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னைக்கு அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருள் என்னன்னா அதிமுக யாருடன் கூட்டணி அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க போகுதா? அப்படி வைக்கிறதுல என்னென்ன சவால்கள், என்னென்ன சிக்கல்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு காத்து கொண்டு இருக்கிறதுங்கிறதான். ஏன்னா பாஜகவுடன் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளில் இந்த தேர்தலில் நம்ம நிச்சயமாக 2026 தேர்தலில் நம்ம அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும், ஆட்சியை பிடித்தே ஆக வேண்டும்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கட்டாயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அப்போ பாஜகவுடன் கூட்டணி வைக்கணுங்கிறதுல ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், தங்கமணி உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு, விருப்பம் தெரிவிக்கிறாங்க. நம்ம கூட்டணி இல்லாமல் அதிமுக இந்த முறை தனித்து நின்றாலோ இல்லை வேற கட்சியோடு நின்றாலோ நமக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போயிடும், நம்ம பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாம். ஏற்கனவே அமித்ஷா பல்வேறு கட்ட அழுத்தங்களை கொடுத்து ஒரு கட்டத்தில் இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு அதிமுக வருகின்ற அழைத்து வரக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லுகின்ற வகையில் ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறதுங்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு செக்மெண்ட்ல என்ன அப்படின்னா அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைந்தால் 2026 மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அரசியல் வட்டாரத்தில் இருக்குது. தமிழக வெற்றி கழகத்திற்கு விஜயினுடைய தலைமையில் கூட்டணி அமைகின்ற போது 2026 தமிழக வெற்றி கழகத்தில் அவர்கள் மூலியமா கூட்டணி அமைந்தால் மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளையும் 234லையும் தமிழக வெற்றி கழகம் தனித்தே அவங்களால வந்து வேட்பாளர்கள் இருத்தக்கூடிய வகையில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு கள நிலவரங்களை நன்கு அறிந்து வேட்பாளர்கள் இருத்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. குறிப்பாக விஜய் அவர்கள் ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த ஒரு செல்வாக்கு விஜய் அவர்களுக்கு இந்த 2026 இருக்கக்கூடும். இளைஞர்கள் பட்டாளம் வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் வந்து முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்கள் வந்து விஜய்க்கு வாக்கு செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 15 வாக்குகள் சதவீத வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியாக மாறும். அப்படி அதிமுக கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு இணையவில்லை என்றாலும் கூட தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்பதற்கும் அவர்களுடைய மிகப்பெரிய அளவில் களத்தில் இருந்து வேலை செய்கிறாங்க. தனக்கு வந்து கூட்டணி அமையாவிட்டாலும் நாங்கள் வெற்றி தனித்து நின்று கூட வெற்றி பெற்று காட்டுவோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சவால். அந்த சவால் வந்து தமிழக வெற்றி கழகம் வேறு மாதிரியான ட்ராக்கு போகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து கள நிலவரங்களை ஆய்வறிந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு விஜய் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வாக்கு. ஏன்னா அவர் ரசிகர் மன்றத்திலிருந்து, நற்பணி மன்றத்திலிருந்து, விஜயனுடைய இயக்கத்திலிருந்து எல்லாரும் வந்த தொண்டர்கள் வாக்காளர்களாக மாறுவார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய விமர்சனம் இருந்தது. அவர்கள் நிச்சயமாக வாக்காளராக மாறுவார்கள் என்கிற நம்பிக்கை புள்ளி விவரத்தோட இன்னைக்கு ஒரு பெரிய கட்சி திமுக அதிமுகவுக்கு இணையாக ஒரு வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குங்கிற ஒரு பெரிய சர்வே வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த சர்வேயின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்றாலே வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பல்வேறு புள்ளி விவரத்தோட களத்தில் இறங்குறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் தவெகவுடன் கூட்டணி வைத்தால் இது ஒரு மிகப்பெரிய மெகா பிளானாக மாறும். இந்த இடத்துல தான் தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக கூட்டணி வைக்கலாமா வேணாவா, வைத்தால் நமக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி முன்பு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அந்த சவால்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி, சரியான முடிவு எடுக்கப் போகிறாரா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் ஏற்கனவே அங்கே ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி எல்லாம் இருக்கிறாங்க. பாஜகவில் வந்து சசிகலா அவர்களை கோயிலில் வந்து அந்த அணிக்கு, அதாவது அண்ணாமலை போன்ற முக்கிய புள்ளிகளை இருக்கின்ற போது அவர்களுக்கு சீட்டு ஒதுக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அங்கே போகின்ற போது இதற்கு சம்மதிப்பாரா? ஏன்னா அண்ணாமலைங்கிற ஒரு முக்கிய புள்ளி அங்கே இருக்கின்ற போது அந்த இடத்துல நம்ம போனோம்னா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தரமாட்டாங்க, ஒரு செல்வாக்கு அங்கே இருக்காதுங்கிறதுல கூட பின்னடைவு ஏற்படுவது வாய்ப்பு இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கிறதுல ஒரு இணக்கம் காட்டினாலும் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களுடைய எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் வந்து கூட்டணி வைக்கலாங்கிற முடிவோடு இருந்தாலும் கூட அது வந்து தவெகவுடன் கூட்டணி வைக்கின்ற போது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரமும் சொல்கிறாங்க. பொறுத்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி தவெகவை தேர்ந்தெடுக்க போகிறாரா, பாஜகவை தேர்ந்தெடுக்க போகிறாரா, எந்த கூட்டணியில் அதிமுக இணைந்தால் வெற்றி கூட்டணியாக மாறும் அப்படிங்கிறதா மிகப்பெரிய பார்வையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைத்தால் வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்குமா, இல்லை தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைத்தால் வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.